மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் தயவு செஞ்சு நீங்களாம் கை தட்டிடுங்க நன்றி நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ஏஎல் ராஜா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு கலக்கலா இருக்கார் கை கொடுங்க சார் மிஸ்கின் சார் மாதிரி நீங்களும் பெரிய அளவில் வரணும் வாழ்த்துக்கள் அப்புறம் படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் ஸ்ரீஹரி அவரை பார்க்கும்போது பருத்திவீரன் படத்தில் கார்த்திக் சாரை பார்க்குற மாதிரியே இருக்கு ஏழு ஏழு அப்படியே ஆள் இப்போ நல்லா செக்க செகப்பாக இருப்பார் ஆனால் அந்த சாங்கு ஃபைட்டெல்லாம் எல்லாம் அதே மாதிரி நல்லா தாடியெல்லாம் வளர்த்துட்டு நல்லா அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மங்களநாதன் குருக்கள் ஐயா இங்கே இருக்கீங்களா வெளில நீங்கள் எப்போ எதுக்கு வெளியில் நின்றுட்டுருக்காரு கொஞ்சம் இருக்காரா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இவர் வந்து மந்திரம் தான் உதவாரம் பார்த்தா இதில் வேஸ்டியை மடித்து கட்டிட்டு மாணிக் பாஷா மாதிரி அப்படி இருக்கிறீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஏன்னா ஐயா தான் எல்லா சினிமா பூஜையிலையும் மந்திரத்தை போட்டு வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறாரு உங்கள் நீங்கள் வந்து எல்லாரையும் வாழ்த்துறீங்க உங்களை வாழ்த்துறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க நன்றி நன்றி அப்புறம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அறியும் இந்த படம் இந்த படம்னு சொல்றேன் இல்லையா இப்போ உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது எந்த படமாக இருக்கும் அப்படின்னு ஏன்னா உங்களுக்கே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி ஒன்று வைக்கிறேன் அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அது என்னன்றது அப்புறம் சொல்றேன் இந்த படத்தோட பேர் இந்த படத்தோட பேரு யாரும் வேணும்னே தான் பாப் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஏண்டா டேய் நான் கூட்டிக்கின்னு வந்த ஆளுங்க கை தட்டல கொஞ்சமா தட்டுங்க கொஞ்சமா தட்டுங்கனாக்க நீங்க அதிகமா தட்டி அவங்களுக்கு சுகர் ஏறி போய் பிரஷர் ஏறி போய் சுவிட்சே ஆஃப் பண்ணிட்டாங்க போல இந்த படம் இது என்ன படம் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல யார் கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு அது என்ன பரிசுன்ற சொல்றேன் இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவருக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு சிவகுமார் நடிகர் சிவகுமார் சாரோட பையன் அவரோட பேருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு சுதந்திரம் வாங்கி தந்த தாத்தா அவர்களுக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவர்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாத்துட்டீங்கனாக்க இந்த படத்தோட பேர் கரெக்டா சொன்னீங்கனாக்கா கோயம்புத்தூர்ல நம்ம ஆர்வி உதயகுமார் சார் உங்களுக்கு ஃப்ரீயா டிக்கெட் எடுத்து எடுத்துருவாரு அதே மாதிரி இப்ப சிவகங்கை நாட்டரசம் கோட்டை அந்த பக்கம் பாத்தீங்கன்னா யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு சாரி டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல இப்ப திருவாரூர் சைட்ல உள்ள ரசிகர்கள் யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு எழில் சார் அவர்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு அதே மாதிரி எல்லா ஊர்லயும் சொல்றீங்களா சென்னைக்கு இல்லையா அப்படின்னு கேக்கலாம் சென்னையில கண்டிப்பாக ஒருத்தர் டிக்கெட் எடுத்து தருவாரு அது யாருனா யாரு இல்ல மன்சூர் அலியான் என்ன மன்சூர் அலியான் அண்ணன் அவர்கள் இந்த படத்தை வந்து யாரு கரெக்டான பேர் சொல்றீங்களோ அவங்களுக்கு இங்க சென்னையில உள்ளவங்களுக்கு டிக்கெட் எடுத்து தருவாரு ஏண்டா நீ இவ்வளவு பேசிய நீ என்ன பண்ணுவ அப்படின்னு நீங்க கேக்கலாம் நீங்க படம் பார்க்கும்போது உங்க கூட சேர்ந்து நான் படம் பார்ப்பேன் என் கூட சேர்ந்து இங்க இருக்கிறவங்க முன்னூத்தி ஐம்பது வந்து படம் பார்ப்பாங்க நல்லா கை திட்டாங்க உங்களை ரசிப்பாங்க சரிங்களா அப்ப இந்த நேரத்துல ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன் ஆரி உதயகுமார் சார் அவர்கள் சொன்னாங்க நான் இருக்கிற இடம் கலகலப்பா இருக்கு அப்படின்னு ரொம்ப நன்றி சார் பெரியவங்களாம் வாழ்த்துறது எனக்கு என்னமோ அடுத்தடுத்து என்ன எதனா ஒன்று பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்றது தோணுது உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி சார் இவ்வளவு பெரிய மேடையில் இவ்வளவு பெரியவங்க இவ்வளவு பிரஸ் மீடியா பீப்பிள்க்கு முன்னாடி வாழ்த்து கட்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் மிக்க நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அதையும் இத காட்டிடாதீங்கப்பா நீங்களே போட்டு குடுத்துரு போராட்டம் நன்றி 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 வெந்து தனிந்தது காடு இந்த படத்துக்கு